நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இந்த அரசியலில் என்னென்ன நடக்குது பார்த்தீங்களா? நம்மளெல்லாம் எதுவுமே கேட்கவே முடியாத அளவு நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இப்போ ஜெயலலிதா அம்மாட்டேருந்து வச்சிங்களேன், ஒரு சிஎம்மாக இருந்தவங்க அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி 75 நாளோ 90 நாளோ வெளியில் யாரும் பார்க்க விடாமல் ஒரு 4-5 பேர் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டு அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்றது இந்த நாட்டுக்கே தெரியாமல் மறைச்சி, அங்கே உள்ள சிசிடிவி கேமராவிலேருந்து எந்த ஃபுட்டேஜும் யாருக்கும் கிடைக்காத அளவு அதை சமாளித்து அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாமல் போச்சு. கடைசியில் இறந்துட்டாங்கன்ட்டாங்க. சரி, அது அப்படி ஒரு பக்கம் போயிருந்து இருக்குது. இந்த பக்கம் என்னடான்னா, உள்ளாட்சி தேர்தலில் டெபாசிட் கூட வாங்காத கட்சி பாராளுமன்ற தேர்தலில் மெஜாரிட்டியில் ஜெயிக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே என்ன சொல்கிறதுன்னு தெரில. கணக்கு தப்பாக இருக்குது. அந்த கணக்கு தப்பாக இருக்குன்ட்டு நம்ம இங்கே போய் ஒரு கும்பல் ப்ரூவ் பண்ணால் கூட அதுக்கு கூட நடவடிக்கை எடுக்க முடியாத அளவு இப்போ நாடும் சட்டமும் இந்த அரசியலும் அப்படி ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஓட்டு இவ்வளோதான் ஒரு லிஸ்ட்டு, 7,42,00,000 ஓட்டுன்ற மாதிரி கணக்கு காட்டியிருக்கிறாங்க. ஆனால் ஓட்டு விழுந்த பிறகு 7,45,00,000 வரை போயிருக்கு. இதை ப்ரூவ் பண்ணுனாலும் எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாத அளவு இருக்குது. இங்கே ஒரு பக்கம் என்னன்னாக்கா, முஸ்லீம்லாம் இராணுவத்திலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு போகிறதா ஒரு தகவல் வந்துகிட்ருக்கு. முஸ்லீம் வெறுப்பு அரசியல் இங்கே அதிகம் நடக்குதுன்ட்டு. இந்த பக்கம் அதானி அம்பானிக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்துக்கிட்டு அவன் அவன் கொள்ளடிச்சிக்கிட்டே இருக்கான். மொதல் வாட்டி கொள்ளடிச்சான்னு கேள்விப்பட்டோம். சரி, அடுத்து பயப்படுவாங்க, அடிக்க மாட்டாங்கன்னு நினச்சா அடுத்தடுத்தும் நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு பல ஏக்கரை வந்து தானமாக கொடுக்கறது, 1 ரூபா வாடகைக்கு கொடுக்கறது, இன்னும் என்னென்ன நாட்டில் உள்ள எல்லாத்தையும் கொடுக்கறது, எதை பற்றியுமே கவலைப்படாமல் அப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடியும், எப்படி முடியும்? இப்போ பாருங்கள், செங்கோட்டையன் அரசியல் அவருடைய அனுபவம் என்ன? அவர் எத்தனை முறை எம்எல்ஏ, எத்தனை முறை அமைச்சர், கல்வித்துறையில் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, விவசாயத்துறையில் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்திருக்கிறாரு, இன்னும் சில துறைகளில் பதவி வகிச்சிருக்கிறாரு. எம்ஜிஆர் காலகட்டத்திலேருந்து அவர் வந்து அரசியலில் இருந்துகிட்ருக்கிறாரு. எம்ஜிஆருக்கு கீழே இருந்து, அப்புறம் ஜெயலலிதாவுக்கு கீழே இருந்து, விஜய்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலேருந்தே அவர் அரசியலில் இருந்துகிட்ருக்கிறாரு.
இவர் போய் விஜய் கட்சியில் போய் சேர்ந்துட்டுருக்கிறாரு. யார்? நாளைக்கு விஜயை சிஎம் ஆக்கி அவருக்கு கீழே வந்து இவர் உட்கார்றதுக்கு இங்கே போய் வேலை செய்கிறாரு. கேட்கறதுக்கே அசிங்கமாக இருக்குது. சரி போ, அரசியல்வாதின்னா அப்படி தான் போல. இல்லை, எத்தனை முறை எம்எல்ஏ, எத்தனை முறை அமைச்சர், இந்த அதிமுகவில் ஒன்று நீங்கள் கைப்பற்றியிருக்கணும் இல்லையா? இந்த டிடிவி தினகரன் போல் தனியாக ஒரு கட்சியாவது ஆரம்பிச்சிருக்கணும் உங்களுடைய அனுபவத்துக்கு. சரி, அதுவும் இல்லையா? தனிச்சு நின்று நீங்கள் எங்கே போனாலும், எந்த கட்சிக்கு போனாலும் ஒரு எம்எல்ஏவாக தானே ஆக போகிறீங்க. தனிச்சு நின்று நீங்கள் ஆகிட்டு போயிருக்கலாமே. இத்தனை முறை ஜெயிச்சிருக்கீங்கல்ல, எவ்வளோ செஞ்சுருப்பீங்க உங்கள் தொகுதி மக்களுக்கு. அப்படி செய்யவே இல்லைன்னா நீங்கள்லாம் எந்த கட்சியிலையுமே இருக்கிறதுக்கு லாய்க்கு கிடையாது. ஏன்னா இப்போ இந்த 50 வருஷ அனுபவத்தையும் 50 வருஷ அரசியலையும் விஜய்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அடவு வைக்கிறீங்க. யார்? நீங்கள் அரசியலில் கால் எடுத்து வைக்கிறப்பெல்லாம் இப்போ அந்த விஜய் வந்து இங்கே பிறக்காத புள்ள, அந்த விஜய்கிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுடைய திறமை, உங்களுடைய அரசியல் அனுபவம் எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வைக்க போகிறீங்க. விஜய் கட்சிக்கு இப்போ ஒரு நல்லது என்னென்னா, அரசியல் வேலைன்னா என்னன்னு இனிமேட்டுக்கு தெரியும். இனிமேட்டுக்கு கொஞ்சம் ஓரளவு அந்த கட்சின்னா எப்படி நடக்கணும் அப்படின்ற விஷயம் வந்து ஓரளவு அங்கே புரிபடும். உங்களால் விஜய்க்குத்தான் நல்லதுன்னு இருக்குமே தவிர அந்த விஜய் கட்சியால் உங்களுக்கு நல்லது இருக்கும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஆள் நீங்கள், உங்களுக்கு சரியான மரியாதை அங்கே இருக்காது. என்ன தெரியாது, இவ்வளோ பெரிய இவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது. இன்னொன்று இருக்குது, நீங்கள் வந்து அரசியலில் 50 வருஷம் அங்கே பழந்துன்னு கொட்டப்பட்ட ஆள், அம்மா சீக்கிரம் உங்களை விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அவங்கள கவுத்துருவீங்கன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சாதாரணமாக இந்த சினிமாவில் அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். என்னென்னா, ஒரு டைரக்டர் படம் பண்ணாருன்னா இந்த ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கூட வச்சுக்க மாட்டாங்க. அவங்க ஓவர்டேக் பண்ணிவிடுவாங்க, அந்த பயம் இருக்கும். சினிமாக்காரர் தானே இவரும், அவருக்கும் அந்த பயம் இருக்கும். சுற்றி உள்ளவங்க இருக்கிறாங்கல்ல. இப்போ இவ்வளோ நாள் விஜய்க்கு அப்படியே தான் தான்ற மாதிரி அந்த புஜ்ஜி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் இன்னும் 2-3 பேர்லாம் வந்து சேர்ந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ டம்மி ஆக்கப்படுவாங்க. இப்போ நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னாக்க உங்களுடைய கருத்து தான் அங்கே பெருசாக நிற்கும். நீங்கள் சொல்கிறது தான் அங்கே கேட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் டம்மி ஆவாங்க இல்லையா? அவங்களே உங்களுக்கு குழி பறிப்பாங்க பாருங்கள். என்ன ஒரு விஷயம்னாக்க, அவங்க எல்லாம் பிளான் பண்ணி விஜயை மாட்டி விட்டாங்க. ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாங்க. வெளியில் வர முடியாத மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாங்க. அதாவது அவங்க சொல்கிறது தான் கேட்கணுன்ற மாதிரியான ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாங்க. இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் வேறு ரூட்டில் வந்து கிளியராக கொண்டு போக பார்ப்பீங்க. அரசியல்னால் இதுதான், இப்படி தான்ற ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுப்பீங்க.
அப்போ அவங்களுக்கான அடி இவ்வளோ, யார் அந்த கூட இவ்வளோ நாள் அடி ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டு போல் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு பிரச்சனை. அதனால் அவங்களோட டாமினேஷன் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். ஒன்று, நீங்கள் அங்கேருந்து வெளியில் வர்ற மாதிரி இருக்கும் கடுப்பாகி, இல்லைன்னா அவங்கெல்லாம் அங்கேருந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, Bhagyaraj sir, T Rajendar sir, அவங்கெல்லாம் இப்போ சிரிச்சிட்டு இருப்பாங்க ரூமில் போயிட்டு, நம்மளாலேயே ஒன்றும் பண்ண முடியல. அவங்கெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்க, அவங்களாலேயே ஒன்றும் பண்ண முடியல. இப்போ வந்து விஜய் வந்து நான் தான் 2026 டிஎம்கேவுக்கும் tvkவுக்கும், ஏப்பா அதிமுகவில் அரசியல் தெரிஞ்சவங்க அவ்வளோ பேர். டிடிவி தினகரன் அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ நாலேஜபிளான பெர்சன் தெரியுமா? அவர் தனிச்சு கொண்டு வர முடியல, ஏதோ கட்சின்ற ரேஞ்சில் இருக்கிறாரு. கமலஹாசனை விட உங்களுக்கு வந்து இவருக்கு விஜய்க்கு வந்து பெருசாக அரசியல் தெரிஞ்சிடாது. என்ன ஆனார் கமலஹாசன்? இந்த திமுகவோட போய் சேர்ந்து எம்பி பதவியில் போயிட்டு உக்காந்துட்டார். அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த 2016 26க்கு அப்புறம் விஜய்க்கு ஒரு புரிதல் வரும். இவ்வளோ நாள் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்த நினப்பு வந்து அது உண்மை கிடையாது. அதுக்கு வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி இப்போ நமக்கு ஜால்ரா அடித்தவங்க பேச்செல்லாம் கேட்டது முதல்ல தப்புங்கிறது புரியும். ஏன்னா நமக்கு எதிராக ஒருத்தன் பதிவு போட்டால் கூட அவன் பதிவில் நமக்கு நல்லது தான் சொல்லியிருப்பான், கூடவே இருந்துட்டு ஜால்ரா அடித்து நம்மளை இந்த அளவு ஆக்கி விட்டாங்க அப்படின்ற ஒரு புரிதல் 2026க்கு அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் விஜய்க்கு வரும். ஏன்னா அது வர வராது. ஏன்னா விஜயோட கனவு இப்போதைக்கு 2026 சிஎம் அப்படின்ற கனவு, அது கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அது சாதாரண பாமரனு கூட தெரியும், வந்தோடனே சிஎம் ஆக முடியாதுங்கிறது. அந்த சிஎம் ஆகலைன்னா விஜய் டோட்டலி அப்செட்டு, விஜய்க்கு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் எப்போ ஆகும், எப்போ ஆக முடியும் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அதுவே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் ஆகிடும். ஏன்னா அதனால் 2026 இந்த தேர்தலுக்கு அப்புறம் விஜய்க்கு ஒரு புரிதல் ஏற்படும். ஆனால் இவ்வளோ அனுபவம் வாய்ந்து, அதுவும் காலங்கள் முடிய போகிற நேரத்தில் கௌரவமாக இருந்துட்டு போகாமல் இப்படி போயிட்டு நீங்கள் இந்த செங்கோட்டையன் ஐயாலாம் அரசியலில் கால் எடுத்து வச்சப்பெல்லாம் விஜய் வந்து பிறந்திருப்பாராங்கிறதே டவுட்டு. ஏன்னா அப்படி ஒரு ஆளுக்கு கீழே போயிட்டு தூக்கி தோள் மேலே வச்சு அவரை கொண்டாடுறதுக்கு போயிருக்கிறாரு. சரி, உங்களை எந்த அளவு அந்த கட்சியில் கொண்டாடுறாங்கன்னு பார்த்துருவோமே, உங்களுக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு மரியாதை அங்கே இருக்குன்னு பார்த்துருவோமே. பார்ப்போம் இந்த அரசியல் இன்னும் என்னென்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். நன்றி.